புதுவை அரசு,
புதுவை அரசு, புதுவை அரசு,
காரைக்காலை ஒட்டியுள்ள
காரைக்காலில் ஒட்டியுள்ள
குறைந்தபட்ச தமிழக பகுதிக்கு
குறைந்தபட்ச தமிழக பகுதிக்கு
தற்காலிக பர்மிட் வழங்கு,
தற்கால பர்மிட் வழங்கு.
போக்குவரத்து துறையே, போக்குவரத்து துறையே, புதுச்சேரி போக்குவரத்து துறையே, ஆண்டுதோறும் வழங்கி வந்த
ஆண்டுதோறும் வழங்கி வந்த
ரெண்டு செட்டு சீருடை,
ரெண்டு செட்டு சீருடை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
பரவாயில்ல, தெரியாது.
புதுவை அரசு, புதுவை அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, auto தொழிலாளர் வஞ்சிக்காதே என்று சொல்லி போராட்டம்,
என்று சொல்லி போராட்டம்,
காரைக்காலில் போராட்டம்,
காரைக்காலில் போராட்டம்,
முறைப்படுத்து, முறைப்படுத்து,
முறைப்படுத்து, முறைப்படுத்து,
இ ரிக்ஷா முறைப்படுத்து,
முறைப்படுத்து,
இ ரிக்ஷா ஆட்டோவை
ஆட்டோவை
முறைப்படுத்து, முறைப்படுத்து,
முறைப்படுத்து, முறைப்படுத்து
என்று சொல்லி போராட்டம்,
என்று சொல்லி போராட்டம்,
auto தொழிலாளர் போராட்டம்,
auto தொழிலாளர் போராட்டம்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
ஒருவன் நல்ல தொழிலாளி,
ஒருவன் நல்ல தொழிலாளி,
கோடிக்கால் போடுமாடா,
கோடிக்கால் போதுமடா,
கோபத்தின் ரூபமடா,
கோபத்தின் ரூபமடா,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
auto தொழில் சார்பாக
auto தொழிலாளர் சார்பாக
எச்சரிக்கை செய்கிறோம்,
எச்சரிக்கை செய்கிறோம்.
புதுவை அரசு, புதுவை அரசு,
புதுவை அரசு, புதுவை அரசு,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
auto ஓட்டும் தொழிலாளர் வைத்து
auto ஓட்டும் தொழிலாளர் வைத்து
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
auto ஓட்டும் குடும்பத்துக்கு,
auto ஓட்டும் குடும்பத்துக்கு,
auto ஓட்டும் தொழிலாளிக்கு
auto ஓட்டும் தொழிலாளிக்கு
சட்ட பாதுகாப்பு அமல்படுத்து,
சட்ட பாதுகாப்பு அமல்படுத்து,
சமூக பாதுகாப்பு அமல்படுத்து.
என்று சொல்லி போராட்டம், காரைக்காலில் போராட்டம், காரைக்காலில் போராட்டம், ஒன்றுபட்டு நிற்கிறோம்.
ஒன்றுபட்டு நிற்கிறோம்.
அனைத்து தொழிலாளர் சார்பாக,
அனைத்து தொழிலாளி சார்பாக
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஆர்டிஓ துறையே,
ஆர்டிஓ துறையே,
ஆர்டிஓ துறையே,
ஆர்டிஓ துறையே,
புரோக்கர் வைத்து வேலை செய்வதை
புரோக்கர் வைத்து வேலை செய்வது
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
எச்சரிக்கை செய்கிறோம்,
எச்சரிக்கை செய்கிறோம்.
auto தொழிலாளர் சார்பாக,
auto தொழிலாளர் சார்பாக
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
auto தொழிலாளர் சமூக பாதுகாப்பு,
auto தொழிலாளர் சமூக பாதுகாப்பு,
சட்ட பாதுகாப்பு என்று கேட்டு
சட்டம் பாதுகாப்பு என்று கேட்டு
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
இந்த ஆண்டு தீபாவளி போனஸ்
இந்த ஆண்டு தீபாவளி போனஸ்
ஆறாயிரம் கேட்டுத்தான்
ஆறாயிரம் கேட்டுத்தான்
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
செயல்படுத்து, அமல்படுத்து,
செயல்படுத்து, அமல்படுத்து,
நல வாரியத்தை செயல்படுத்து
நல வாரியத்தை செயல்படுத்து
என்று சொல்லி போராட்டம்
என்று சொல்லி போராட்டம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஆன்லைன் அபராதத்தை
ஆன்லைன் அபராதத்தை
தடை செய், தடை செய்
தடை செய், தடை செய்
என்று சொல்லி போராட்டம்
என்று சொல்லி போராட்டம்.
புது அரசு, புது அரசு,
புதுவை அரசு, புதுவை அரசு,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
auto தொழிலாளர் சார்பாக
auto தொழிலாளர் சார்பாக
எச்சரிக்கை செய்கிறோம்,
எச்சரிக்கை செய்கிறோம்,
எச்சரிக்கை செய்கிறோம்,
எச்சரிக்கை செய்கிறோம்.
அன்புக்குரிய auto தொழிலாளர்களே, நாம் திட்டமிட்டபடி பேரணி சரியான வழியில் சரியாக இடதுபுறமாக பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் வந்திருக்கிறோம். நாம் திட்டமிட்டபடி ஏறக்குறைய காரைக்காலில் அனைத்து ஆட்டோக்களும் வேலை நிறுத்தம் செய்து வெற்றிகரமாக்கி இருக்கிறோம். திட்டமிட்ட தோழர்கள் பேரணியில் பங்கு பெற்றிருக்கின்றீர்கள்.
இப்பொழுது பேரணி இறுதியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். வருகின்றவர்கள் வருவார்கள், அவர்களும் நிறைவுற ஆற்ற வேண்டும். அதற்கு முன்னால் எல்லாரும் பேசக்கூடியவங்க தான். மைக்க கொடுத்தா எல்லாரும் பேசிக்கிட்டே இருப்பீங்க. எல்லாரும் பேச ஆரம்பிச்சீங்கன்னா நாலு நாள் ஆகும். அதனால பேசுறதுக்கு ஆசைப்படாதீங்க. சில பேர் பேசுங்க, பேசக்கூடாது, எல்லாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சொன்னது தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தோழர்கள் அந்த முடிவை செய்ய வேண்டும். தலைமை முடிவை ஏற்றக்கூடிய தோழர்கள் எல்லோரும் பேச வேண்டும் என்றும் கணக்கில்லை. அந்த தலைமை தோழர்கள் முடிவு செய்து யார் பேச வேண்டும் என்பதை நமக்கெல்லாம் தொடர்ந்து இந்த கூட்டமைப்பு போராட்டத்திற்கு வெற்றிகரமாக பல பணிகளை செய்தவர் சூர்யா. அவர்தான் பல வேலைகளை செய்திருக்கிறார். அவர் இந்த யார் யார் பேசுவார்கள் என்ற உரையை அவர் சொன்ன பிறகு என்ன அதன் பின்பு வரிசையாக பேசலாம். சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகின்ற வரை நீட்டிப்போம். வந்தவுடன் நமது உரையை முடித்துக் கொள்வோம். அப்படித்தான் வரிசையாக. எனவே இப்பொழுது சூர்யா அந்த உரையாற்றல் நெறிமுறையை வரையறை செய்வார்.
அன்பார்ந்த auto ஓட்டுநர் தொழிலாளர்களே, ஏறக்குறைய ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பிறகு இந்த ஒற்றுமையை நான் பார்க்கிறேன். இடைப்பட்ட காலங்களில் auto ஓட்டுநர்களிடம் ஒற்றுமை இல்லாததன் விளைவு பல்வேறு இன்னல்களுக்கு நாம் ஆளாகி இருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கின்ற சிறு சிறு கருத்து முரண்கள், அதனால் நாம் பல்வேறு இன்னல்களுக்கு இப்ப சொன்னாங்களா, ஆன்லைன்ல நமக்கு ப பயனளிக்கிறதுங்கிறது ஏற்புடையதே கிடையாது. அது அது மட்டுமல்ல தோழர்களே, காரைக்காலில் ஒரு கோரிக்கை முன்வைத்து ஒரு வேலை நிறுத்தமோ அல்லது பந்தோ முழு அடைப்போ நடைபெற வேண்டுமானால் வணிகர் சங்கங்கள் முதலில் அணுகுவது auto ஓட்டுநர்களை தான். எனக்கு.